அன்பு உறவுகளுக்கு வணக்கம். JACTOGOE அமைப்பினர், அதாவது ஆசிரியர் சங்க கூட்டமைப்பினர் எல்லாருமே சேர்ந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அந்த போராட்டத்துடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, எங்களுக்கு பழைய PENSION ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துங்க, புதிய ஓய்வூதிய திட்டம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப கடந்த ஒரு 5 ஆண்டு காலமாவே போராடிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்னதான் அந்த ஓய்வூதிய திட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத நாம எல்லா மக்களுக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் இந்த வீடியோ மூலியமா சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ANPU KATTU சமூக விழிப்புணர்வு சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, OLD PENSION SCHEME, பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, ஒரு ஆசிரியர் ஓய்வு பெறுகின்ற பொழுது கடைசியா அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கினாரோ, 1 லட்சம் சம்பளம் வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பாதி 50% அவர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற சமயத்துல அரசாங்கம் கொடுக்கும். 1 லட்சத்துல 50% எவ்வளோ? 50,000 ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து பென்ஷனா கொடுப்பாங்க. அவங்க காலம் முழுக்க சாகிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த PENSION வந்துகிட்டே இருக்கும். சரி, அந்த ஆசிரியர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர்களுடைய மனைவிக்கு அந்த 50% இருந்து பென்ஷனா கொடுப்பாங்க. அந்த மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த வீட்டில் அந்த ஆசிரியருக்கு பிறந்த குழந்தைங்கள்ல யாராவது இருந்தாங்கன்னா, மூத்த மகனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால், அதாவது அவங்களுக்கு யாருக்குமே கல்யாணம் ஆகாம இருக்கின்ற பட்சத்தில் மூத்த மகனுக்கு அந்த மனைவிக்கு வந்த பென்ஷன்ல இருந்து பாதி அவருக்கு போகும். அப்போ இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். பழைய PENSION திட்டத்துல ஒரு அரசாங்கத்திற்காக, நம் இந்திய சமூகத்திற்காக அரசு பணியாற்றிய ஒரு நபருக்கு பென்ஷனாக அந்த குடும்பத்துக்கே வருமானம் வருகிறதுங்கும் போது யாராவது அந்த பழைய PENSION ஸ்கீமை விட்டு கொடுக்க மனசு வருமா? வராது. அது 2003 ஏப்ரல் 1க்கு முன்பாக சென்ற அத்தனை ஆசிரியர்களுக்குமே இந்த OLD PENSION SCHEME பொருந்தும். அவருடைய பணத்திலிருந்து பிடிக்கலாம் மாட்டாங்க. ஆனா 50% பென்ஷனா கொடுப்பாங்க. TA அப்படின்னு சொல்லக்கூடிய அகவிலைப்படியை கொடுப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு இந்த PENSION வரும், அவருடைய பிள்ளைகள் முதற்கொண்டு இந்த PENSION வரும். பணத்துக்கு உத்தரவாதம், அவருடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அப்படின்னு அவங்க வாழ்ந்து நிம்மதியா போயிடுவாங்க. ஆனால் NPS என்று சொல்லக்கூடிய நியூ PENSION SCHEME ஆனது அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டது. காரணம், காலங்கள் மாற மாற பணத்துடைய மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஆசிரியர்களுக்கு என்று அவ்வளவு பணத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, பண பற்றாக்குறையும் ஒரு காரணம். அதனால இந்த புதிய PENSION SCHEME என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒவ்வொருவருடைய ஆசிரியருடைய பணத்துல இருந்தும் 10% புடிச்சுக்குவாங்க.
1 லட்சம் சம்பளம் எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியருடைய பணத்துல 10%னா 10,000 ரூபாய். அந்த 10% பணம் 10,000 எடுத்து அரசாங்கமானது ஒரு 14% அதுல போட்டு மொத்தம் 24%னா ஒரு 24,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. அது அப்படியே ஒரு ஷேர் மார்க்கெட்ல போடுவாங்க. அப்படி இல்லையா அரசாங்கத்திற்கு வருமானம் வரக்கூடிய வேற ஏதோ ஒரு பிசினஸ்ல போடுவாங்க. அந்த பணமானது நல்லா பெருசா பெருகி வந்து ஒரு வட்டியும் முதலுமா நிற்கும். அப்படி நிற்கின்ற சமயத்துல ஆசிரியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள் என்றால் அந்த மொத்த பணத்தையும் அப்படியே லம்பா அந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் புதிய PENSION திட்டம், நியூ PENSION திட்டம் என்று சொல்லக்கூடிய NPS. ஆனாலும் இந்த PENSION திட்டத்தை எல்லா ஆசிரியர்களுமே எதிர்க்கிறாங்க. JACTOGOE போராட்ட குழுவினர் எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேணும், இந்த திட்டம் வேணாம்னு சொல்றாங்க. ஏன் வேணாம்னு சொல்றாங்க? இதுல அகவிலைப்படி டிஏ அப்படிலாம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாம எங்க சம்பளத்தை 10% புடிச்சு அதை நீங்க சேகரிச்சு வச்சு கடைசி அதையே கொடுக்கறதுக்கு ஏன் எங்க சம்பளத்தை பிடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் எங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் மொத்தமா வாங்கிட்டு போலாம்னு சொல்லிடுறீங்க, ஆனா என்னுடைய குடும்பத்துக்கு இது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஓய்வூதிய திட்டம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எங்களுக்கு நீங்க முழு தொகையா கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு நாங்க ஏதோ ஒரு வழியில செலவு தான் பண்ணிடுவோம். எங்களுக்கு அதே மாசம் மாசம் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்தாதான் அது ஓய்வூதிய திட்டம். இந்த NPS என்று சொல்லக்கூடிய புதிய PENSION திட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி ஆசிரியர்கள் எல்லாருமே போராட்டத்துல இறங்குனாங்க. இப்போ ஓபிஎஸ்ஆ NPS அப்படின்ற ஒரு போராட்டம் வருகின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுசா ஒரு CPS என்று ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. கான்ட்ரிபியூட்டரி PENSION திட்டம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், CPS அந்த திட்டம். இதுல என்ன திட்டம்னா, சரி பழைய PENSION திட்டம் மாதிரியே இந்த NPS திட்டத்துல வந்து ஒரு புது மாற்றத்தை கொண்டுட்டு வரோம். உங்களுடைய சம்பளத்துல 10% பிடிப்போம், அதுல நாங்க போடக்கூடியதையும் போடுவோம், ஆனா ஷேர் மார்க்கெட்ல போட மாட்டோம். அரசாங்க கஜானா எங்க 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 கண்ட்ரோல்ல நாங்க வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்ட பிறகு நீங்க கேட்பது போலவே உங்க குடும்பத்துக்கு ஒரு சிறு PENSION கொடுக்கறதுக்கு நாங்க, நீங்க இறந்துட்டு ஆசிரியர்கள் இறந்துட்டு உங்களுக்கு பழைய அந்த உங்க குடும்பத்துக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டத்தை புதுசா கொண்டுட்டு வந்து சொன்னாங்க. அதற்கும் JACTOGOE அமைப்பினர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த திட்டம் மட்டும் என்ன பேருக்கு தான் CPS, ஆனால் NPS போல இதுவும் ஒரு மாற்று தான், பெயர் மட்டும் மாத்திருக்கீங்க, திட்டத்தை மாத்தல. எங்களுக்கு பழைய PENSION திட்டத்துல நாங்க செய்யற வரைக்கும் வேலை செய்யற சம்பளத்தையும் நாங்களே எடுத்துக்குவோம். அது இல்லாம நீங்க கவர்மெண்ட் நாங்க செஞ்சதுக்காக நீங்க வந்து தனியா 50% கொடுத்தீங்க, ஆனா எங்க சம்பளத்திலேயே புடிச்சுக்கிட்டு எங்க சம்பளத்தை வந்து வட்டி போட்டு பெருக்கி கடைசியா தரேன்னு சொல்றது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆனால் அந்த எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய சில அரசியல் ஆசிரியர்கள், அதாவது திமுகவை பிடிக்காத சில ஆசிரியர்கள். ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்ற கருத்து என்னன்னா, சார் இந்த திட்டம் நல்ல திட்டம் ஸ்டாலின் சொல்றது, இப்ப நம்ம பணத்துல 10% பிடிச்சாங்கன்னா அவங்க 14% போடுறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த 14% மட்டும் தான் பழைய PENSION ஸ்கீம்ல கொடுத்தாங்க. ஆனா இப்ப என்னன்னா நம்ம 10% பிடிச்சி அவங்க போற 10% போட்டு அதை டபுள் மடங்கு வட்டி ஆக்கி கொடுக்கும்போது நமக்கு லம்பா ஒரு 1 கோடி 2 கோடி 1.5 கோடிக்கு மேல கிடைக்குது இல்ல. இதை ஏன் சார் எதிர்க்கிறீங்கன்னு சொல்லி சில ஆசிரியர்கள் தெளிவான சிந்தனையோட தெளிவா புரிஞ்சுக்கிட்டும் கேள்வி வைக்கிறாங்க. சில புரியாத ஆசிரியர்கள் எங்களுக்கு பழைய PENSION ஸ்கீம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை வந்து குற்றம் சொல்ற மாதிரியும் ஆசிரியர்களுக்குள்ளாரையும் அரசியல் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம எல்லாரும் மறுக்க முடியாது, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த வகையில இப்படி சில போராட்டங்கள், JACTO ஜியோ போராட்டங்கள் வந்து கடைசி நேரத்தில் இருக்கிறத பார்த்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2.0 அப்படிங்கிற ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டால் ஆசிரியர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய கோரிக்கைகளை என்னால் நிறைவேற்ற முடியும். ஆனால் அதற்கு இப்ப தேர்தல் நெருங்கிடுச்சு, நான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாதான் அது உங்களுக்கு செய்ய முடியும், இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அதே சமயத்துல ஆசிரியர்களுக்கென்று நல்லது செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல மறுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் நமக்கு இல்லை. ஏன்னா கலைஞர் முதற்கொண்டு இப்போது வரைக்குமே ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடியது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்படிங்கிற பொழுது இப்படி NPS OPS இல்ல CPS ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது தற்பொழுது நடந்து முடிஞ்ச ஒரு போராட்ட கூட்டத்துல ஸ்டாலின் தெளிவா சொல்லிட்டாங்க, யாருக்கெல்லாம் முழுமையா எனக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த பணத்தை வாங்கிட்டு ரிட்டையர்ட் ஆயிடுங்க. இல்ல இல்ல எங்களுக்கு PENSION வேணும், எங்க குடும்பத்துக்கு வேணும்னு சொல்றவங்க நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு 25% பணத்தை உங்க கையில கொடுத்துருவோம், மிச்சம் இருக்கக்கூடிய பணத்தை உங்களுடைய குடும்பத்துக்கு நாங்க PENSION கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களோட மனசு புண்படாத வகையில அவர் வந்து ஒரு செக் வச்சுட்டாரு. இப்ப முடிவெடுக்க வேண்டியது ஆசிரியர்கள் தான். நீங்க ஓய்வு பெறுகின்ற பேர் மொத்த பணமே வேணுங்கிறீங்களா, இல்ல கால்வாசியை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத எங்களுடைய குடும்பத்துக்கு மாசம் மாசம் எங்களுக்கு PENSION கொடுங்கன்னு சொல்லி கேட்க போறீங்களாங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனாலும் இந்த ஆசிரியர்கள் விஷயத்துல நம்ம தெளிவா சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது மற்ற அரசியல் தலைவர்களோ அல்லது பிஜேபி மத்திய ஆட்சி செய்யக்கூடிய பிஜேபியோ அல்லது புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்களோ ஆசிரியர்களுக்கு நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு யாரும் அறிக்கை கொடுக்கல. ஏன் கொடுக்க முடியாது? நாட்டுடைய பணவீக்கங்கள் அப்படி அப்படி கொடுக்கிறோம். இந்த ஆசிரியர்களை பத்தி சிந்திக்கக்கூடிய அளவிற்கு அந்த அரசியல் தலைவர்களுக்கு சரியான போதுமான நாலேஜ் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனாலும் ஆசிரியர்களுடைய நலனில் அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிங்கிறத ஆசிரியர்கள் புரிந்துகிட்டு இந்த CPS அப்படிங்கிற ஓய்வூதிய திட்டத்தை வேணுமா, இல்ல பழைய PENSION திட்டம் மாதிரியே கால்வாசியை ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு மொத்த மீதி இருக்கக்கூடியதை உங்களுடைய குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணுமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி ஒரு தெளிவு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க.
இந்த விஷயத்தை பத்தி பல மக்கள் கருத்துக்கள் கேட்கணும். ஆசிரியர்கள் அல்லாதவங்கள்ட்ட கேட்டோம்னா 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டே மாணவர்களுக்கு சரியான படிப்பு கொடுக்க முடியாம அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாமே அங்கங்கே சுத்துறாங்க, நிறைய தவறான வழிகளுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தும் போது, உங்களுக்கு சம்பளமே அவ்வளவு கொடுக்கறது பெரிய விஷயம், இல்ல PENSION வேணா எங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணுமா அப்படின்னு இந்த ஆசிரியர்கள் அல்லாதவர்கள் சொன்னாலும் கூட, ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படிங்கிற ஒரு வகையில தான் ஆசிரியர்கள் பணியாற்றிக்கிட்டு வராங்க. அவர்களுக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில் PENSION திட்டம் என்பது, அதாவது இந்த ஓய்வூதிய திட்டம் என்பது அவசியம் கொடுக்கப்பட வேண்டியதுதான். அதனால் அவருடைய மனசு புண்படாத அளவிற்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம ஏற்றுக்கிட வேணும். அதே சமயத்தில் நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, நாட்டினுடைய வறுமையினுடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்து அனைத்து ஆசிரியர்களும் இந்த திட்டத்தில் எது சிறந்தது, எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்கள் தான் முடிவு செய்யணும். அதனால ஆசிரியர்கள் கூட்டமைப்பினருக்கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு செக் வச்சிருக்காங்க. எது உங்களுக்கு வேணுமோ நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நாம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ANPU KATTU YouTube channel நேயர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஒரு சமூக விழிப்புணர்ச்சி சேனல், உங்களுக்கு சில தகவல்களை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த நான் பேசியிருக்கக்கூடிய வீடியோ மூலியமா ஓய்வூதிய திட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம், புது ஓய்வூதிய திட்டம் அல்லது இப்ப வந்திருக்கக்கூடிய CPSC என்று சொல்லக்கூடிய இந்த திட்டத்தினுடைய டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.